ஹாய் நண்பர்களே, வணக்கம் and welcome to Kovai Dhana vlog. Kovai Dhana vlog புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நான் வந்து ரெண்டு மூணு நாளாக லைவ் போடுறதில்ல. நிறைய பேர் நினச்சிட்டு இருப்பீங்க ஏன் லைவ் போடுறதில்ல அப்படின்னு. என்னோட அன்பான சப்ஸ்கிரைபர்கள், அந்த நண்பர்கள், தம்பிக எல்லோரும் நினச்சிட்டு இருப்பீங்க ஏன்க்கா லைவ் போடுறதில்ல அப்படின்னு முதல்ல கேட்டிருந்தீங்க. ஆனால் இப்போ வந்துட்டு நினச்சிட்டு இருப்பீங்க, கண்டிப்பாக நினச்சிட்டு இருப்பீங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் லைவ் போட்டிருக்கும் போது பேட் கமெண்ட் வர்றது யூஸ்வல், அது விட்டுருங்க. பேட் கமெண்ட் போடுறவனே விட்டுருங்க. இன்னும் சில பேர் வந்துட்டு என்ன கமெண்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, இதெல்லாம் உங்களுக்கு தேவையா, இது இந்த லைவ் போட்டு நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னெல்லாம் கேட்குறாங்க. நான் அவங்கக்கிட்ட கேட்குறதுக்கு ஒன்றே ஒன்று தான், நாங்கள் லைவ் போடுறது, யூடியூப் நடத்துறது வீட்டுக்குள்ளே நாலு செவத்துக்குள்ளே உட்காந்து டீசெண்டாக போட்டுட்ருக்கோம். இதே உங்கள் அம்மா, அக்கா, தங்கச்சி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வெளியே வேலைக்கு போகிறாங்க. வெளியே வேலைக்கு போகும்போது, வெளியே ஆஃபீஸ்க்கு மற்றவங்க வேலைக்கு போகும்போது நேரடியாக எவ்வளோ பிரச்சனையை சந்திக்கிறாங்க. அவ அதையெல்லாம் யோசிச்சு பார்த்தீங்களா? அதுக்கு இது டீசெண்டாக நாங்கள் வீட்டுக்குள்ளே உட்காந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். எங்கள் பின்னாடி எவனோ ஏதோ பண்ணிட்டு போகிறோம், அது எங்கள் கண்ணுக்கு தெரியறதில்ல, எங்களால் அது உணரவும் முடியாது. நாங்கள் டீசெண்டாக உள்ளே உட்காந்து நாலு செவுத்துக்குள்ளே இது பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொருத்தருக்கும் ஆயிரம் கஷ்டம், கவலைகள் என்னென்னவோ இருக்கும். இதில் சம்பாதிக்கணும், வெளியே போய் படிப்பில்லை இல்லை வந்து சேஃப்டி இல்லைங்கிறக்காக சில பெண்கள் வெளியே போய் வேலைக்கு போகாமல் சரி இதை யூடியூப் பண்ணலாம், யூடியூப்பில் ஏதோ சம்பாதிக்கலான்ட்டு ஏதோ பண்ணுறாங்க. அது ஏன் வந்து உங்களுக்கு பொறுக்க மாட்டேங்குதுன்னு எனக்கு தெரியல. அப்போ வெளியே வேலைக்கு போனால் மட்டும் சேஃப்டியா இல்லையா? அவங்களும் எத்தனை பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. எல்லாத்துலேயும் வந்து நல்லவங்களும் இருக்காங்க, கெட்டவங்களும் இருக்காங்க. எல்லாரும் எல்லா பிரச்சனை, எங்கே வேலை செஞ்சாலும் பெண்களுக்கு பிரச்சனை தான். இதுக்கு மேலே நான் பேச வரல. அதனால் ஆனால் இந்த பேடு க இந்த மாதிரி கமெண்ட் போடுறவனுங்களை நிறுத்தவும் முடியாது. ஆனாலும் அந்த கேட்டங்காட்டிக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது. சரி ஒரு ரெண்டு நாள் பொறுத்துட்டு அப்புறமா லைவ் போடலாம், ஆனால் நிறுத்த மாட்டேன், லைவ் போடலாம் அப்படின்ட்டு. சரி நம்ம சடனாக நம்ம கோபத்தை அதில் காட்டக்கூடாதுன்னு அப்போவே லைவை கட் பண்ணிவிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் தொடர்ந்து நான் லைவ் போடுவேன். நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்து யாருக்கும் பாதகம் இல்லாமல் ரொம்ப மரியாதையாக நம்ம ஒரு இது பண்ணிகிட்டு இருக்கும்போது அதில் அந்த கமெண்ட் போடுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அது சொன்னாலும் அதுகளுக்கு ஏறாது, திருப்பி திருப்பி அந்த கமெண்ட் போட்டுட்டு தான் இருக்குங்க. ஓகேங்க, அவங்கள விடுங்க. இவ இப்போ நான் வந்து விடமாட்டேன், நான் வருவேன், லைவ் வருவேன். இன்ன இன்னைக்கு லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சொரக்காய் வச்சு ஒரு கூட்டு தான் பண்ண போகிறேன். சமைக்கிறதெல்லாம் கஷ்டம் இல்லைங்க. இந்த காலையிலையும் மத்தியானம் நைட்டு இதெல்லாம் வந்து என்ன சமைக்கிறது என்ன சமைக்கிறது இருக்குதுன்னு பாருங்கள். அது ரொம்ப ரொம்ப கஷ்டம், ரொம்ப கஷ்டம். முடிவாக வந்து சொரக்காய் கொஞ்சம் இருந்தது, இது கண்ணில் பட்டுச்சு. சரி இதை வச்சு கூட்டு பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப குயிக்காக முடிஞ்சிடும், குக்கர்லேயே நம்ம பண்ணிடலாம். நான் வந்து இதுக்கு தேங்காயெல்லாம் அரைச்சி ஊற்ற போகிறது இல்லைங்க. சும்மா இந்த ப சொரக்காயும் பருப்பும் வச்சு தான் நான் அது ரெண்டு மட்டுமே வச்சு கூட்டு செய்ய போகிறேன் தாளித்து. அதனால் பாருங்கள், ஒருத்தர் ரெண்டு பேருக்கு அப்படிங்கும்போது இது ரொம்ப சிம்பிளாக இருக்குது, யூஸாக இருக்கும் அவங்களுக்கு இந்த வீடியோ. அதனால் பாருங்கள். நம்ம வந்து சப்போஸ் குழம்பு ரசம் எதுவும் இல்லாத போது சும்மா இந்த சொரக்காய் கூட்டு வச்சு சாப்பாடு வச்சு சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நைட்டு சப்பாத்திக்கும் கூட இந்த சொரக்காய் கூட்டை தொட்டு சாப்பிட்லாம். தேங்காய் அரைச்சி ஊற்றுறது அவங்கவுங்க விருப்பம். நான் வந்து எனக்கு ஒருத்திக்கு மட்டும் பண்ணுறதுனால நான் தேங்காய் அரைச்சி ஊற்றல, சிம்பிளாக பண்ண போகிறோம். வாங்க, அது எப்படி நான் இந்த சொரக்காய் கூட்டு பண்ணுறேன் அப்படிங்கிறத குயிக்காக பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போது சொரக்காயை தோலெல்லாம் சீவிட்டு பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அரை கப் சொரக்காய்க்கு கால் கப் பாசிப்பருப்பு எடுத்துருக்காங்க. இப்போ ஒரு சின்ன குக்கரை அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு சீரகம் எல்லாம் தாளிச்சிட்டு நாலு பல் பூண்டு தட்டி வச்சதை அதையும் போட்டுக்கலாம். ரெண்டு வரமிளகா பொடியாக நறுக்குன்னு ஒரு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வணங்கினதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தக்காளி மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு வணக்கிட்டு கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் இதெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இந்த பாசிப்பருப்பு சொரக்காய் இதெல்லாம் போட்டு காய் மிதக்கிற அளவுக்கு தண்ணி வச்சுக்கலாம். இப்போது ஒரு மூணு விசில் விட்டு எடுத்தோம் அப்படின்னா அருமையான சொரக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. வீடே மணக்குது, சூப்பராக இருக்குங்க. நான் சாப்பிட்டு பார்த்தேன், அருமையாக இருக்குது. நான் சாப்பிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா என் பொண்ணு ஓடி வந்து, அம்மா இங்கே வந்து பாரும்மா மயில் வந்திருக்கு அப்படின்னாங்க. நான் உடனே ஓடி வந்து பார்த்தேன். நம்ம என்ன தான் டெக்னாலஜி வாழ்ந்திருந்தாலும் என்ன தான் வயசாக இருந்தாலும் இன்னமும் பார்த்திங்கன்னா இந்த ஏரோப்ளைனு, ஹெலிகாப்டரு, மயில் இதெல்லாம் வந்துச்சுன்னா ஓடி வந்து பார்க்குற பழக்கம் இன்னும் விடலை. நீங்களும் அப்படி தானான்னு சொல்லுங்கள். இங்கே பாருங்கள், மயில் வந்து தோகை விரித்து எவ்வளோ அழகாக ஆடிட்டுருக்கு அப்படின்னு பார்க்கவே சூப்பராக இருந்தது. அது விரட்டி விரட்டி மேல் மாடி மொட்டை மாடின்னு போய் பார்த்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். சூப்பராக இருந்தது. அழகாக நிறைய பெண் மயில், ஒரே ஒரு ஆண் மயில் நடுவில் தோகை விரித்து ஆடிட்டுருக்கு. சூப்பராக இருந்தது. நிறைய டைம் மயில் வந்திருக்கு, ஆனால் இப்போ தான் வந்து இந்த தோகையை விரித்து ஆடுது எங்கள் வீட்டு பக்கத்தில். சூப்பராக இருக்குதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே லைக்கும் போட்டுருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய். மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.